இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலையில கால் பண்ணி நிறைய விதமான கேள்விகளை கேட்டு நீங்க பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கூப்பிடலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டர் திரு VijaySethuNarayanan நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கேன் மேம். எனது நான் என செருக்கில் மமதை உற்றலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
பொதுவா ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுமே நீங்க சொல்லக்கூடியது ஆன்மீகம் தான் நம்மளை வந்துட்டு மேல கொண்டு வந்து விடும், அதே போல ஜாதக ரீதியான முயற்சிகள் தான் நம்மளை மேல மேல வளர்த்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஜாதக ரீதியான வளர்ச்சின்னு சொல்லும்போது வழிபாடு முறைகள் நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க சார். பொதுவா நமக்கு ஒரு இஷ்ட தெய்வம் பிடிச்சிருக்கு, அந்த தெய்வத்துக்கு நம்ம பொதுவா ஒரு வழிபாடு முறை வச்சுக்கிறதுக்கும் ஜாதக ரீதியா இது மாதிரியான வழிபாடுகள் வச்சுக்கிட்டா உயர்வு தரும் அப்படின்னு சொல்றதுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, எது உண்மையிலே ஒரு பெரிய முயற்சிக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு?
Sure ma'am. முதல்ல இந்த வழிபாடுகளும் அதே மாதிரி இந்த ஜோதிட ரீதியான விஷயங்களும் தான் இருக்குமா அப்படின்னா இது இன்னைக்கு இல்லை, இன்னும் பல வருஷம் நீங்கள் என்னை பார்த்தாலும் நான் இதுக்குள்ளேயே தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிரக அமைச்சர்களுக்கு மீறி நம்ம பெரிய அறிவாளினோ நம்ம பெரிய இதுன்னோ அதே மாதிரி நம்ம ஐயோ நம்ம தாழ்ந்துட்டோமே அப்படின்னோ நம்ம யாருமே, அதுவும் குறிப்பாக நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சி பார்க்குறவங்க பயப்படவே கூடாது. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, ஒன்றுமே ஒரு லெவல்லே இல்லாதவங்க கூட அந்த நேரத்தில் நேர காலங்கள் வரும்பொழுது அப்படியே அந்த உச்சாணி கொம்பில் உக்காத்தி வைக்கிறதும் அந்த கிரக அமைச்சர்களே. அதே மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரன், பெரிய ஃபேம், பெரிய இது அப்படின்னு வரும்பொழுதும் அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரக அடைவுகள் வரும்பொழுது கீழே வந்துடுறதும் உண்மையே. அப்போ அந்த வழிபாடுகளில் வரும்பொழுது எதுக்காக நம்ம ஜாதக ரீதியான வழிபாடுகள் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த கிரக அடைவுகள். ஏன்னா அந்த சுவாமி சத்தியமாக உண்மை, அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போது நம்ம ஜெயிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கும் போது அந்த ஜோதிட ரீதியான அந்த கிரகங்களுக்குள்ள வழிபாடுகளை தெய்வீகமாக நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அதுக்குள்ள பிரீதியும் ஆகும். அப்போ நமக்கு பிடிச்ச தெய்வத்தை நான் வழிபடக்கூடாதுன்னு சொல்லலை, பட் அந்த இஷ்ட தெய்வம்னு சொல்லப்படுறது சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, இஷ்ட தெய்வம் என்பது ஜாதக ரீதியான இஷ்ட தெய்வத்தை வழிபடும் பொழுது கிரக ரீதியான பிரீதிகளும் சாந்திகளும் ஏற்படுறதுனால அதை அப்படி செய்யும் பொழுது வெற்றிகள் ஜாஸ்தி இருக்குங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
ஓகே சார், எங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இஷ்ட தெய்வம்ன்றது வேற, அதே போல ஜாதக ரீதியா நமக்கு இஷ்ட தெய்வமா இருக்கக்கூடியவங்கன்றது வேறன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
லதா திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பாப்பாவுக்கு கேட்கணுங்கம்மா.
ஓகேம்மா, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன
லக்னம் ராசி மேசராசி.
சொல்லுங்கம்மா.
மேசராசி மகர லக்கணம், நட்சத்திரம் கார்த்திகை கிருத்திகை பாதம் 1.
பேசலாமா, சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கங்க சார். உங்களை பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், லைனே கிடைக்கலைங்க சார். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா எனக்கும் உங்கள்கிட்ட பேசினது சந்தோஷமாக இருக்குது. திண்டுக்கல்ல எங்கே இருக்கீங்க?
திண்டுக்கல்ல செம்பட்டி பக்கம் இருக்குங்க சார்.
அப்படியாம்மா, சரிம்மா. உங்கள் பொண்ணுக்கு வயசு என்னம்மா?
வயசு 17ங்க சார். +2 முடிச்சிருக்குங்க சார்.
சரிம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
பாப்பாவை என்ன படிக்க வைக்கலான்னு கேட்கலான்னு இருந்தேங்க சார்.
அம்மா, உங்கள் பொண்ணு வந்து ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் இருக்கக்கூடிய படிப்புகள் பண்ணுறதும், அதே மாதிரி டக்குன்னு கோவப்படுவாங்க. அந்த கோவத்தை பார்த்தெல்லாம் யோசிக்காதீங்க, அது அவங்களோட நேச்சர், சரிங்களா? பட் இருந்தாலும் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கை வாழும், ஒரு ஆளுமையான தன்மையிலையும், அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லபடியாக வருவாங்கம்மா. ரொம்ப மிக சிறந்த இது இருக்கும். கல்யாணம் வரும்பொழுது மட்டும் அந்த மாதிரி கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட தொடக்கத்திலே வந்துட்டு ஒரு வழிபாடு முறைகளுக்கும் ஜாதக ரீதியான வழிபாடு முறைகளுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னன்னு சொல்லிட்டு, பொதுவாக தெய்வத்தை வழிபட்டு அவங்க நமக்கு நல்லதுதான் செஞ்சாகணும். ரெண்டு வழிபாடுகளும் உள்ள அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வேற்றுமை என்னவா இருக்கும் சார், அதை பத்தி சொல்லுங்க.
Sure ma'am. இப்போது இந்த ஜோதிட ரீதியான வழிபாடுகள் பண்ணும் பொழுது இந்த கிரக அடைவுகள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடுகள் பண்ணும் பொழுது பிரீத்தி சாந்தின்னு சொன்னேன். சில ஜாதகங்களில் என்ன வரும்னா, நம்மளே சொல்லியிருக்கோம், எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம். என்னென்னா வீட்டில் வந்து நவகிரக பூஜையே பண்ணாதீங்க, நம்மளே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நவகிரக பூஜைகளோ இல்லை நவரத்தினங்களோ அந்த ஜாதகங்களுக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சில விதியும் உண்டு. அப்போது பிரீத்தின்னு சொல்கிறது என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய காலங்களில் வரும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடு, சுய ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி தசாநாத வழிபாடோ, அதே மாதிரி அவங்களுக்குன்னு அந்த இஷ்ட தெய்வ வழிபாடை பண்ணும் பொழுது ஒருவேளை அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு கெட்ட காலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக மெதுவாக அடிக்கும். நமக்கு பிடிச்ச தெய்வங்களை மட்டுமே நம்ம வழிபட்டு இருந்தோம்னா இதுக்காக அந்த தெய்வத்துக்கு சக்தி இல்லைன்னு என்று அர்த்தம் கிடையாது. இப்போ காத்து நிற்குமாம் கருப்பண்ண சுவாமின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த காத்து நிற்கக்கூடிய கருப்பண்ண சுவாமிக்குன்னு சொல்லப்படக்கூடிய சாஸ்திரப்படி என்னென்னா அது காத்து நிற்கும். பட் அந்த ஜாதக ரீதியான விஷயங்களில் வரக்கூடிய கிரகங்களுக்குன்னு சில தேவதா இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள், ராகு மகாதசைனால ஒரு குழந்தை ரொம்ப பாதிப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால் துர்கையை தான் பிடிக்கணும், அந்த இடத்துல பத்ரகாளியை தான் பிடிக்கணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் அந்த சூட்சம ரீதியான வழிபாடுகளை பண்ணும் பொழுது தான் வெற்றிகள் ஜாஸ்தி கிடைக்குதுன்றது இது அடியேன்னு சொல்லலை, பெரிய மா மேதைகளும் ரிஷிகளும் ஞானிகளும் சொன்னதை தொகுத்து நம்ம உங்கள்கிட்ட வழங்குறோங்கிறது தான் அடியேன் செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயமா நம்ம உங்கள்கிட்ட சொல்கிறோம் நண்பர்களே.
ஓகே, ஒரு பொதுவா ஒரு ஜாதகருக்கு இது இஷ்ட தெய்வம்ன்றதை தாண்டி அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான தெய்வங்களை கும்பிட வேண்டியது அவசியமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
அவசியம்.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ ஹலோ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
சாந்தி மேடம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான? ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
என் பையனுக்காண்டி.
ஓகேம்மா, உங்க மகனோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்னம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான்மா இருக்காரு, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம் சாந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, இறைவனருள். உங்கள் பையன் வயது என்னம்மா?
வயது 30 சார்.
அம்மா உங்கள் கேள்வி கேட்கலாம்.
கல்யாணம் எப்போ நடக்கும்னு இன்னும் ஒரு முடிவும் வரவே இல்லை சார்.
அம்மா உறுதியாக இந்த தை மாதத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா. அதுக்கு முன்னாடி ஒரு பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிடைக்கும். நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வழிபட்டுக்கிறதும், இடையில நீங்கள் இந்த திருப்பதிக்கு வேண்டியிருக்க விஷயங்களை போய் செஞ்சுட்டு வர்றதும், குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வர்றதும், தென்பக்கம் உள்ளவங்க நீங்கள் தெற்கு திசை உள்ளவங்க அந்த தெய்வத்தையும் வணங்கிட்டு வர்றது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்குமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் விஜயா.
எங்கிருந்து கூப்பிடுறீங்கம்மா?
ஹலோ, கோயம்புத்தூர்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்காக கேட்குறேன்.
ஓகே, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
பையனோட ராசி கடக ராசி, ரிஷப லக்னம், 15/2/84.
பேசலாமா? சார் இணைப்பில் தான் இருக்காங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம். என் பையனுக்கு தொழில் மாற்றம் இல்லாமா கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அம்மா நீங்கள் மருதமலை முருகனை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்கம்மா. மருதமலை முருகனுக்கு நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தோஷங்கள் முன்னாடியே உங்களுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த தோஷங்களுக்குள்ள பரிகாரங்களையும் நீங்கள் பண்ணிக்கோங்கம்மா. அதே மாதிரி நீங்கள் மருதமலை முருகனை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கிறதும், மருதமலை முருகனாக நினச்சி வீட்டில் வேல் பூஜை செஞ்சுட்டு வர்றதும் நல்ல மாற்றங்கள் வரும். அவருக்கு பொய் பேசினா சுத்தமாக பிடிக்காதுமா. அதே மாதிரி சுற்றி வளைச்சி பேசினாலும் பிடிக்காது. அந்த கோபங்களை குறைக்கிறதுக்கு வந்து எப்பயுமே சிவ பூஜை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சில நேரங்களில் வழிபாடுகளில் தடுமாற்றம் இருக்கும் பட்சத்தில் முடியாதவர்களுக்கு உதவிகள் செய்ய சொல்லுங்கள். அதுவே ஒரு பரிகாரமாக இருக்குமா. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
வழிபாடு முறைகள் அப்படின்னு பேசும்போது பொதுவா பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே கேட்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றது தான் முதல் கேள்வியா முன்வைப்பாங்க. வழிபாடுகள்னு சொல்லும்போது கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் போல இருக்கு. வீடுகளில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் கோவிலுக்கு போய் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை என்னவா இருக்கு சார்?
முதல்ல அந்த வழிபாடுகள்னு சொல்லும் பொழுதே நான் இதை தான் அன்பார்ந்த நேயர்களுக்கு 2019லேன்னு சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, உடனே ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே பரிகாரம் பரிகாரம் சொல்லக்கூடாது. பரிகாரம் என்பது வேறு, வழிபாடுகள் என்பது வேறு. அப்படிங்கும் பொழுது வழிபாடுகள் அப்படிங்கிறத ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருந்து வழிபடக்கூடிய வழிபாடுகளும் உண்டு, அதே மாதிரி கோயில்களுக்குள்ள விஷயங்களும் உண்டு. அப்போ அந்த கோயில்களுக்குள்ள விஷயங்களில் வரும்பொழுது ஜாதக ரீதியாக ஒருவேளை வழிபாடுகள் இந்த தெய்வங்களை தான் வழிபடணும் அப்படின்னு அங்கே இருக்கும்போது அந்த காலங்களில் வந்து கொஞ்சம் நேர அவகாசம் எடுத்து அங்கே போகணும். இப்போ ஒரு வேளை யாராவது உங்களுடைய ஆஸ்ட்ராலஜிஸே வந்து சொல்லியிருக்காங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு குடு குடு குடுன்னு மற்ற கோயிலுக்கு போயிடக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அங்கே போனால் ஒரு 2 hours இருக்கிற மாதிரி ஒரு மினிமம் 2 hours இருக்கிற லெவலில் அங்கே நீங்கள் போனீங்கன்னா, மினிமமாக அந்த லெவலுக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட எனர்ஜி லெவல் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், கோயில் கட்டினதுக்கான அமைப்பை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கோயில்கள் அன்னைக்கு உருவாக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, அந்த இடத்துல போய் நாம் செய்த தவறுகளையும் தப்புகளையும் போய் திருத்திக்கக்கூடிய நம்மை நாம் சுய பரிசோதனை செய்யறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா மந்திர யந்திர தாந்திரிக ரீதியாக அது ஒரு சயின்ஸ் ரீதியாக அது உருவாக்கப்பட்டது தான் கோயில். அப்போ அந்த கோயிலில் போகும்பொழுது வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பு இல்லை. அப்போ அது வந்து ஒரு பார்கெய்னிங் ஏரியா கிடையாது. அப்போது அந்த சுவாமிகிட்ட போனால் சுவாமிக்கு எல்லாமே தெரியும் அன்பர்களே. அப்படிங்கும்பொழுது நம்ம அங்கே போய் நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அந்த குழந்தை வந்திருக்கு, எதனால வந்திருக்கு அப்படிங்கிறத தெரியறதுனால தான் சுவாமி. அதனால் அங்கே போயிட்டு நம்ம பார்கெயின் பண்ணிவிட்டு இது நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு 1 லட்ச ரூபா தரேன், இதை கொடுங்க நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், இதெல்லாம் விட நீங்கள் அவங்கக்கிட்ட சரணாகதி அடைங்க. இந்த சுவாமி தான் நம்மளை காப்பாற்ற போகிறாருன்னு தெரிஞ்சு தான் அதில் காதல் கொடுங்க. நீங்கள் ஒரு மடங்கு காதல் கொடுத்தீங்கன்னா அது 10 மடங்கு உங்களை காத்து நிற்கும். இதுதான் சத்தியமான உண்மை. வீட்டில் வழிபாடுகள் செய்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எப்படி அங்கே ஒரு எனர்ஜி எபிக் சென்டராக நம்ம உள்ளே கொண்டு வராங்களோ, அதாவது அந்த ஒரு சென்டராக கொண்டு வந்து அதை ஒரு எனர்ஜி லெவலாக கொண்டு வராங்களோ, அதே எனர்ஜி லெவலை உங்கள் வீட்லேயும் நீங்கள் கொண்டு வர முடியும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழிபாடுகளை தொடர்ந்து நித்தியப்படி, இதுக்கும் திருப்பியும் சொல்கிறேன், அந்த வேண்டுதல் இல்லாத வழிபாடுகள் செய்யக்கூடிய உத்தம குடும்பங்கள் வீட்டில் எத்தனையோ குடும்பங்கள் வீட்டுக்கு போயிருக்கும். அப்போ அந்த குடும்பங்களுக்குள்ளே போனோடனே அப்படியே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அப்போ ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்கும். அதே மாதிரி எல்லாரோட மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேஜஸ் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, எப்படி அந்த கோயில்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கோ அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து கோயிலாக வழிபடக்கூடிய எத்தனையோ பேர் வீட்டிலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த ஒரு டிவினிட்டி கிடைக்கும். எப்போ அந்த டிவினிட்டி கிடைக்குதோ அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும் பொழுது தேவையில்லாத திருஷ்டிகள்னாலையும் தேவையில்லாத தொந்தரவு பிடிச்ச சில பேர் வருவாங்கங்க. அப்படிங்கும் பொழுது வந்தாலும் ஆ அப்படிம்பாங்க. நீங்கள் நல்லதே அடுத்தவங்களுக்கு செஞ்சாலும் அவங்களுக்கு வயிறு எரியுங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வந்துட்டாலே அந்த மாதிரி ஆட்களோட நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணுன்னாலும் உங்கள் எனர்ஜியை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏற்றுறீங்களோ அப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன ஆகிடுவாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் உங்கள் எனர்ஜியை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும் போது அவங்க வந்து இந்த எனர்ஜி, இந்த பாசிட்டிவ் எனர்ஜினால அந்த நெகட்டிவ் எனர்ஜி காணா போயிருங்கிறது தான் சத்தியமான உண்மை. ஸோ இந்த வீட்டில் வழிபடக்கூடிய விஷயங்களில் பண்ணும் பொழுது அதுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எப்படி நம்ம தூங்குறதுக்கு ஒரு 8 மணி நேரம் தூங்கலைன்னா, ஒழுங்காக தூங்கலைன்னா எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வழிபாடுகளுக்கு கண்டிப்பாக மினிமமாக ஒரு half an hour to 1 hour நம்ம வழிபாடுகளை செய்யும் பொழுது, அதுவும் ஜாதக ரீதியான வழிபாடுகளையும் சேர்த்து சேர்த்து செய்யும் பொழுது, உங்கள் இஷ்ட தெய்வங்களையும் வழிபடும் பொழுது, இதுக்கெல்லாம் கூட ஃபஸ்ட்டு விநாயகர் வழிபாடு, குலதெய்வம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடு, இது நித்தியப்படி வழிபாடுகளாக செய்யும் பொழுது அதுக்குன்னு தோல்வியே வராதுன்னு சொல்லலை. ஆனால் எந்திரிக்கிற நேரம் அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிருவீங்க இந்த குலதெய்வ அருள் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ன்றது தான் சத்தியமான உண்மை அன்பர்களே.
ஓகே, அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் திருப்பூர்லேருந்து வித்யா பேசுகிறேங்க மேம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்காக கேட்குறேங்க.
ஓகே, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ராசி வந்து மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், மீன லக்கணங்க.
ஓகேம்மா, பேசலாம். சரணிப்பில் தான் இருக்காரு.
அம்மா காலை வணக்கம்மா.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேங்க சார். உங்கள் நிகழ்ச்சி தான் சார் பார்த்துட்டே இருக்கேன் வாரம் வாரம்.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப மகிழ்ச்சிம்மா. திருப்பூரில் எந்த இடத்துல இருக்கீங்க?
நாங்கள் திருப்பூர் பக்கத்தில் காங்கேயம் சார்.
புரியல. திருப்பூர் பக்கம்.
காங்கேயம் காங்கேயம்.
சந்தோஷம்மா. நீங்கள் உங்கள் பையன், உங்கள் குழந்தையோட ஏஜ் என்னம்மா?
அவனோட ஏஜ் வந்து 22 ஆரம்பிச்சு 23 ஆகுது சார். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
சரிம்மா.
கொஞ்சம் பிடிக்கலன்னா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சார். அதனால எப்படி இருக்கும் அவனுக்கு, எப்படி என்னன்னு கேட்கலாம்.
நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னம்மா, சிவன்மலைக்கு போயிட்டு வாங்க. சிவன்மலைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய விபூதி கொடுப்பாங்கம்மா. அதே மாதிரி சிவன்மலையில் போயிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கொஞ்சோண்டு எள்ளு எடுத்துகிட்டு போங்க, அதோட மிளகு தூள் எடுத்துகிட்டு போங்கம்மா. இந்த மிளகு தூள் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே போகும்போது கையில் வச்சுக்கோங்க, கீழே வரும்போது அதை தூவிட்டே வாங்கம்மா. தூவிட்டே வந்துட்டு வந்த கையோடு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு எடுத்துகிட்டு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிறதுல ஒரு 48 நாள் தூவிட்டே வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தூவிட்டே வாங்கம்மா. இது என்ன பண்ணும்னா தேவையில்லாத விஷயங்கள்னால வரக்கூடிய விஷயங்களை மாற்றம் கொடுக்கும். இதுக்கு காரணம் யாராக இருப்பாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் இருப்பார். இது மாற்றங்கள் வரும்போது சில அவருக்குன்னு சில ஒரு என்ன சொல்கிறது, பட்டு தான் சில பேர் திருந்துவாங்கன்னு சொல்கிற மாதிரி சில ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். அது மூலமான அவருக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழுமா. இந்த புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கே போய் சேருமா. விடாமல் அவரை வழிபடுங்க, வெற்றி உறுதிமா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், இணைப்பில் தான்மா இருக்காங்க. உங்களோட பேர் என்னமா, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
சுமதி, சேலத்திலிருந்து பேசுகிறேங்க.
ஓகே சுமதிமா, இது யாருக்கான கேள்வி?
என் பையனுக்காக கேட்குறேன்.
ஓகே, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கன்னி லக்கணம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா காலை வணக்கம் சுமதி அம்மா.
காலை வணக்கம் சார். உங்களுக்கு ரொம்ப பேசணும் ரொம்ப ஆர்வம், அதனால தான் நான் ஃபோனே பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷம் சுமதி அம்மா, எனக்கும் உங்கள்கிட்ட பேசுகிறது ரொம்ப சந்தோஷமா. உங்கள் கேள்வி கேட்கலாம்.
சார், அவனுக்கு மேரேஜ் எப்போ நடக்குது? 29 நடக்குது.
சரிம்மா. அம்மா, உங்களுக்கும் மாரியம்மனுக்கும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கணவன் வழியில் இருக்கக்கூடிய அத்தைப்பாட்டி வழியில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வ வழிபாடுகள் தொடர்ந்து செய்யணும்.
ஃபாரின் போடுறேன். ஓகேங்க.
அது மறைஞ்சு நிற்கிது. அந்த வழிபாடுகளை தை மாதம் தை மாதம் செய்யுங்க. இடையில வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா சமயபுரம் மாரியம்மனை வந்து பாருங்கள், பார்த்துட்டு போங்கம்மா. அதே மாதிரி முடியும் பொழுது சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து அன்னதானத்துக்கு வந்து உள்ள விஷயங்களுக்கு நீங்கள் செஞ்சுட்டு போங்கம்மா. நிறைய மாற்றங்கள் வரும். கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் பண்ணுங்கள். ஆடி மாதத்துக்குள்ளே நல்ல ஒரு தகவல்கள் வரும். வந்ததுன்னா கூப்பிட்டு சொல்லுங்கள். எங்களோட பர்சனல் நம்பருக்கும் கூப்பிட்டு சொல்லுங்கள், நம்ம நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக, மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் பாஸ்கர்.
ஓகே சார், யாருக்கான கேள்வி?
எனக்காக கேள்விங்க.
உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ராசி வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரம், லக்னம் வந்து மேஷ லக்னம்.
பேசலாம் சார். சார் இணைப்பில் தான் இருக்காங்க.
எனக்கு திருமணம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் பாஸ்கர் சார். உங்கள் ஏஜ் உங்கள் ஏஜுங்க?
எனக்கு திருமணம் எப்போ நடக்குன்னு கேட்குறேன். எனக்கு 34 ஏஜ் வந்து 34 ஆச்சுங்க சார்.
சரி, உங்களுக்கு பாசமாக ஒரு சகோதரனாக சொல்கிறேன். கோவங்கள் கொஞ்சம் படபட படபடான்ருவீங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்துருவீங்க. அந்த கோவங்களை கொஞ்சம் குறைச்சிடணும். திருச்செந்தூர் முருகனை இறுக்கி பிடிச்சிக்கணும். நீங்கள் விடாமல் டெய்லி காலையில் உங்கள் குலதெய்வத்துக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் ஒரு சிகப்பு கலர் துணியில் ஒரே துணியில் எடுத்து தலையை 27 தடவை தலையை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமகன்னு சொல்லிட்டு அந்த காசு உங்களால் முடிஞ்ச 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ சேர்த்துட்டே வாங்க. ஒரு மண்டல காலங்களில் பண்ணுங்கள். இதை பண்ணும் பொழுது 48 நாளுக்குள்ளேயே நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வரன்கள் வருங்க. கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள். இதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் தம்பதி சகிதமாக நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு இந்த காணிக்கையை எடுத்து உங்களால் முடிஞ்ச பொருள்களை வாங்கி வைங்க ஐயா. இதோட புகழ் வந்து எல்லாமே உங்கள் குலதெய்வத்துக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேரும். இந்த வழிபாடுகளை செய்யுங்க. வெற்றி அடைஞ்சோன்னா கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி ஐயா.
நிகழ்ச்சியில் நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு வீட்டில் நிறைய செய்யக்கூடிய வழிபாடு முறைகள்னு சொல்லும்போது வீட்டை நம்ம அந்த அளவுக்கு தூய்மையாக வச்சுக்கும் போதும், வீடுகளில் நிறைய பூஜைகள்லாம் செய்யும் போதும் இந்த ஈவில் ஐஸ் யாராவது வீட்டுக்கு வந்து நம்ம மேலே ஒரு கெட்ட பார்வை வைக்கும் போது கூட அது அண்டாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார் நீங்கள். அப்படின்னா எந்த திசை நோக்கி பூஜை அறையை வைக்கணும், பொதுவாக பூஜை அறையோட அமைப்பு எப்படி இருக்கணும், இதை பற்றி சொல்ல முடியுமா?
ஷூர்.
அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களே, உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜை அறை இருந்ததுனாலும் சுவாமி உங்களை வந்து கண்டிப்பாக உறுதியாக வந்து காப்பாற்றும். ஏன் நான் சொல்கிறேன்னா, சுவாமி திசை பார்த்தோ திக்கு பார்த்தோ உங்களை வந்து காப்பாற்றுறதில்ல, அதற்கும் மேலே உள்ளது தான் சுவாமி. ஏன்னா சில எளிய குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறை அமைக்கக்கூட வாய்ப்புகள் இல்லாத பிறை வைத்து கும்பிடக்கூடியவர்கள் உண்டு. அப்படிங்கும்போது சுவாமி அதுக்காக வந்து திசை பார்த்து தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லுதா? சத்தியமாக கிடையாது. நீங்கள் எங்கேயோ திக்கு தெரியாத காட்டில் போய் நிற்கிறீங்க, குலசாமியே என்னை காப்பாற்றுனா ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாற்றும். அதனால் இதனால போய் ரொம்ப பயப்படக்கூடாது. சுவாமிக்கு திசையும் திக்கும் வைக்கிறதுக்கு மனிதர்கள் கிடையாது. அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் உங்களுக்கு இறைவன் கொடுத்த வசதிப்படி நீங்கள் விடாமல் அந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிறது தான் வெற்றியை கொடுக்குமே ஒழிஞ்சு, இந்த திசை பார்த்து பண்ணு இதனால சுவாமி வரல அதனால வரலன்னு பண்ணுறதை விட உங்களுக்கு பாசத்தோடு சொல்கிறேன், விநாயகர் வழிபாடு, உங்கள் குலசாமி வழிபாடு, உங்கள் சுயஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடிச்ச வீட்டில் இருக்கக்கூடிய பரம்பரை பரம்பரையாக வழிபடக்கூடிய வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் நல்லபடியான மாற்றங்களும் வெற்றிகளும் அந்த தெய்வமும் தெய்வ கடாட்சமும் உங்கள் வீட்டுக்கு வரும். அதனால் இதை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, திசையை பார்த்து பயப்படாதீங்க. சுவாமிக்கு திசையும் கிடையாது, திக்கும் கிடையாது. அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருப்பவர் தான் இறைவனை ஒழிஞ்சு, அதனால் பயம் இல்லாமல் அந்த தெய்வத்தை காதலோட வழிபடுங்க. கண்டிப்பாக வெற்றி உறுதி அன்பர்களே.
ஓகே, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே திக்கு அப்படின்றது சரியா எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க சார். இந்த திசை அப்படின்றத தாண்டி இன்னும் பல கேள்விகள் பூஜை அறையை பத்தி இருக்கு. விக்கிரகங்கள்லாம் வைக்கக்கூடாது, நீங்க எப்பயுமே சொல்லக்கூடியது வந்துட்டு லிங்கம் நாங்க கொடுக்குறோம் அதை வச்சு வழிபடுங்க, ஆனா லிங்கம் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. அதே போல இறந்தவர்களோட படத்தை உள்ள வைக்கலாம், அந்த மாதிரி நிறைய விதமான கேள்விகள் இருக்கு. அதற்கான ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
ஷூர். அதாவது ஃபஸ்ட்டு இப்போ விக்கிரக வழிபாடு, விக்கிரக வழிபாடுன்னு சொல்லும் பொழுது பரம்பரை பரம்பரையாக சில குடும்பங்களில் விக்கிரக வழிபாடு இருக்கும். அப்போது இதில் வந்து வருத்தமான விஷயம் என்னென்னா, சில பேர் வந்து விக்கிரகங்களை வந்து நான் கொடுத்துடட்டுமான்னு கேட்குறாங்க. ஏன் பயந்து போய், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது என்ன மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து சொல்கிறத விட நம்ம மூதாதையர்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை செஞ்சுருப்பாங்க. உங்கள் குடும்ப வழக்கத்தை யார் சொன்னாலும் அதை மாற்றாதீங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிற விஷயம் அதுதான். அப்படிங்கும்பொழுது உங்கள் குல வழக்கத்தை மாற்றக்கூடாது. சில பேர் வீட்டில் ஆயுதம் வச்சு வழிபாடு செய்வீங்க. அப்படிங்கும்பொழுது அது என்ன பெரியவர்கள் சொல்லி கொடுத்தாங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. ரெண்டாவது, லிங்கஸ்வரூபமாக வச்சு வழிபட்டால் கஷ்டம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, கர்ம தோஷத்தை போக்கக்கூடிய கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான ஈசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஈவன் நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க, ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்களேன், ராமேஸ்வரம் வந்ததுக்கான காரணம் என்ன? ராமநாத சுவாமி வந்ததுக்கான காரணம் என்ன? ராமச்சந்திரமூர்த்திக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டதால் அவரே சிவனை வழிபட்டு தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் போச்சு. எதுக்காக நம்ம அன்பான நேயர்களுக்காக நம்ம அன்பாக தான் சொல்லுவோம், நான் இலவசம்னு சொல்ல மாட்டேன். அன்புக்காக ஏன் நம்ம விலையில்லாத விஷயங்களாக நம்ம அன்புக்காக கொடுத்துட்டு இருக்கோம்னா, அந்த கர்ம தோஷங்களை அழிக்கக்கூடிய விஷயங்களும் சில விஷயங்களை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் பொழுது பல தோஷங்களை போக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த பானலிங்க பூஜையும் சிவ பூஜையும் உண்டு. அதனால இதெல்லாம் பயப்பட வேணாம். பித்ருக்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். பித்ருக்களை வீட்டில் படங்களோடு வச்சு பண்ணலாமான்னா பித்ரு உலகம் வேறு, அதே மாதிரி நம்ம சுவாமி இதுன்றது வேற. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் அவங்களுக்கு மறுபிறவி இல்லாத தன்மை இருக்கும் பட்சத்தில் தாராளமாக சுவாமி இடத்துல வச்சு வழிபாடுகள் செய்யலாம். இல்லைன்னா பித்ருக்களுக்குன்னு வந்து பார்க்கும் பொழுது தெற்கு திசை நோக்கி வைக்கக்கூடிய அமைப்புகள், ஏன்னா அது யம திசைன்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் ஒன்றே வாஸ்துன்னு நினச்சிக்காதீங்க. யம திசையை நோக்கி நம்ம வச்சு வழிபடுறதுங்கிறது சிறந்ததுங்கிறது தான் சொல்லப்படுது. நன்றி அன்பர்களே.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம். வணக்கம் மேடம்.
சொல்லுங்க. சொல்லுங்க சார், உங்களோட பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
பேர் பத்மநாதன், நீலகிரி மாவட்டம் கூடலூர்லேருந்து கூப்பிடுறாங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
கேள்வி வந்து இந்த குலதெய்வத்துக்கு இதுவரையும் குலதெய்வம் சாமி கும்பிடல, அதுக்கு என்ன பரிகாரம் கேட்கலான்னு கூப்பிட்டேங்க.
ஓகே சார், பேசலாம்.
காலை வணக்கம் பத்மநாபன் சார்.
சார் காலை வணக்கம் சார்.
நல்ல நெய்வேலியில் எங்கே இருக்கீங்க?
நெய்வேலி இல்லைங்க, கூடலூருங்க சார். நீலகிரி மாவட்டம் கூடலூர்.
உங்களுக்கு குலதெய்வம் தெரியாதா?
குலதெய்வம் சார். சார் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா இது வரைக்கும் யாரும் கும்பிடலைங்க, அதனால எங்களுக்கு இது வரைக்கும் தெரியலைங்க.
சரி, உங்கள் தாத்தா ஊரில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா குளத்தங்கரை பக்கத்தில் ஒரு காய்ந்த இடங்கள் இருக்கும், உடைந்த குதிரைகள், இந்த மாதிரி பாலடைஞ்ச இடத்துல ஒரு அம்மன் தெய்வமும் பல பந்தி படையலில் இருக்கிற ஐயனார் பந்தி படையலும் அம்மன் படையலும் இந்த மாதிரி தெய்வங்கள் தான் உங்கள் குலதெய்வங்க.
சரிங்க.
இதை ஆராய்ச்சி பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஒரு 100 கோடி ரூபா கிடச்சா எப்படி தேடி போய் நம்ம சந்தோஷமாக எடுப்போமோ அந்த மாதிரி குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிங்க. கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு கண்டுபிடிப்பீங்க. இந்த குலதெய்வம் சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் தாராளமாக எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். நீங்கள் மட்டும் பத்மநாபன் சார், நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கால் பண்ணி உங்கள் வீட்டு அட்ரஸ் மட்டும் கொடுங்க. உங்களுக்காக இந்த லைனுக்கு இன்றைக்கி வந்ததுக்காக உங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தாந்திரிக ரீதியான ஒரு பொருள் அனுப்பிச்சு தரோம். அதை வச்சு வழிபட்டுட்டு எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்கள் அடைவீர்கள். மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா, நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறோம். என் பேர் ஆனந்தி.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
அப்பாவுக்காக, அப்பாவோட தொழிலுக்காக கேட்கணுமா.
ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, லக்னம் தெரியலங்கம்மா.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்காரு.
காலை வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
நான் அப்பாவுக்காக கேட்கணும்னு நினைக்கிறேன்.
கேட்கலாமா?
அப்பாவோட தொழில் வந்து தடப்பட்டு தடப்பட்டு நடக்குது.
என்னது புரியல?
எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடை இருந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 7 வருஷமா கிரிவலம் போயிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ ஒரு 1.5 வருஷமா அதுக்கும் கூட போக முடியல. எந்த ஒரு காரியத்துக்கும் தடை இருக்கு.
ம் அம்மா, உங்களுக்கு சொடலை மாடசாமி சம்மந்தப்பட்ட தெய்வங்கள், கருப்பண்ணசாமி சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் வந்து வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கம்மா.
அதை பத்தி கேட்கறதுக்கு ஐயா.
சனிக்கிழமைகளில் செய்யுங்க. சொடலை மாடசாமியை விடக்கூடாதுமா. சொடலை மாடசாமியை போய் கும்பிட்டுட்டே வாங்கம்மா. உங்கள் கருப்பண்ண சுவாமியை வழிபடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை விடாமல் 6 சனிக்கிழமை போயிட்டு வாங்க. அதில் எலுமிச்சம்பழம் வச்சு எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு வாங்க. அதில் ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபடக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியது மாடசாமி, சொடலை மாடசாமியும் அந்த கருப்பண்ண சாமியும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபாடுகள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னு எங்களை கூப்பிட்டு சொல்லுவீங்க சனிக்கிழமை நிகழ்ச்சியிலமா. மட்டற்ற மகிழ்ச்சிமா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீக ரீதியான பல விதமான கேள்விகளுக்கு எங்களுக்கான தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். நன்றி.
நன்றி. ஒவ்வொரு வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து நம்ம சென்னையில் டி நகரில் நம்ம அலுவலகம் இருக்குது. நம்மளை முறையான கட்டணங்கள் செலுத்தி நேரடியாக வந்து சந்திக்கணும்னு நினச்சா சந்திக்கலாம். அதே மாதிரி திருச்சியில் செவ்வாய், புதன், வியாழன் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது அன்பர்களே. அங்கேயும் வேணும்னா வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னாலும் வந்து சந்திக்கலாம். அதாவது அதுக்கான முறையான கட்டணங்கள் செலுத்தும் போது வந்து சந்திக்கலாம். ஒவ்வொரு வாரமும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற நம்ம யூடியூப் சேனலில் வந்து நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், லைவ் நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் வந்து கலந்து ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள் கேட்கணும்னாலும் பண்ணலாம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். தாந்திரிக ரீதியாக, வழிபாடுகள் ரீதியாக பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயனடையுங்கள் நண்பர்களே. பானலிங்கம் உங்களுக்கு அன்புக்காக விலையில்லாத விஷயங்களோட வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். நம்ம சோபகிருது ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு இதே மாதிரி விலை இல்லாத இதில் வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கோங்க. பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரி போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
ஓகே, நீங்களும் வீட்டில் இருந்தபடி ஆன்மீக ரீதியான கேள்விகள்லாம் கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க. இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.